வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை கையில எடுத்திருக்கோம். உங்ககிட்ட இருக்கிற ஒரு ஆதாரம் இது திருக்குறளோட ஒரு முக்கியமான அதிகாரத்தை பத்தி பேசுது. அதுவும் ஒரு நவீன பார்வையோட. குறிப்போ பாத்தீங்கன்னா திருக்குறளோட 26வது அதிகாரம் புலால் மறுத்தல். ஆமா, அத பத்தியும் அத இன்னே காலகட்டத்துல எப்படி பார்க்கலான்னு இந்த ஆதாரம் என்ன சொல்லுதுன்னு நம்ம பார்க்க போறோம். இதுல என்ன முக்கியமான விஷயம் இருக்கு, இது உங்களுக்கு எப்படி பயன்படணும் நம்ம கொஞ்சம் ஆழமா அலசுவோம் வாங்க. சரி, முதல்ல இந்த புலால் மறுத்தல் அதிகாரம், இதோட மையக்கருத்து என்ன? திருக்குறள்ல இதுக்கு என்ன முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்குன்னு இந்த ஆதாரம் என்ன சொல்லுது?
ஆமா, இந்த ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, புலால் மறுத்தல், அதாவது இந்த மாமிசம் சாப்பிடாம இருக்கிறது, இது தமிழ் அறநெறிகள்ல ஒரு ரொம்ப முக்கியமான அங்கம்னு சொல்லுது. இது ஏதோ நேத்து முளைச்ச விஷயம் இல்ல பாருங்க. திருவள்ளுவர் காலத்திலிருந்தே இது ஒரு பெரிய விவாத பொருளா இருந்திருக்கு. அவர் ஏன் இதை இவ்ளோ வலியுறுத்தினாருன்னு பார்த்தா, அகிம்சை, கொல்லாமை, அப்புறம் மற்ற உயிர்கள் மேல கருணை காட்டணும் அப்படிங்கிற அந்த அடிப்படை அறம் தான் அதுக்கு பின்னாடி இருக்குன்னு இந்த மூலம் குறிப்பிடுது.
ஆமா ஆமா, இந்த கொல்லாமை கருணைங்கிறதெல்லாம் அப்பவே எவ்வளவு ஆழமா சிந்திச்சிருக்காங்க பாருங்க. அப்போ சரி, ஆனா இந்த ஆதாரம் இதோட நிறுத்தலையே. ஒரு நவீன அனுமானம் அப்படின்னு ஒண்ணு சொல்லி ஒரு புது விஷயத்தோட இதை இணைக்குதே, அது என்னது அது?
கரெக்ட். அங்கதான் விஷயம் இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யமா மாறுது. இந்த ஆதாரம் ரொம்ப டைரக்டா இந்த பழங்கால அறநெறியை எடுத்து இன்னைக்கு நாம பேசுற வீகனிசம் இருக்கு இல்லையா?
ஆமா, வீகனிசம்
அல்லது அந்த முழுமையான சைவ உணவு பழக்கம், அதோட இது இணைக்குது. சைவமாக மாறுங்கள் அப்படிங்கறது தான் இந்த மூலத்தோட நவீன அனுமானம்னு அது சொல்லுது.
ஓ, அப்படியா? அப்போ புலால் மறுத்தல் ஈக்குவல் டு வீகனிசம்னு இந்த ஆதாரம் ஒரு நேரடி கோடு போடுதா? இது இது எவ்வளவு தூரம் பொருந்தும்னு ஆதாரம் விளக்குதா? அதாவது அந்த காலத்துல புலால் மறுத்தல்னு சொன்னதுக்கும் இன்னைக்கு வீகனிசம்னு சொல்றதுக்கும் இடையில உள்ள ஒற்றுமைகள் வேறுபாடுகள் பத்தி இந்த மூலம் ஏதாவது பேசுதா?
அது ஒரு நல்ல கேள்வி. இந்த மூலம் என்ன செய்யுதுன்னா, ரெண்டுக்கும் பொதுவான அந்த அடிப்படை நோக்கத்தை பார்க்குது. அதாவது விலங்குகளுக்கு தீங்கு செய்யக்கூடாது, கொல்லக்கூடாதுங்கிற அந்த அற உணர்வு, அதுதான் முக்கியம். அந்த காலத்துல பெரும்பாலும் இறைச்சியை தவிர்க்கிறது பத்தி பேசப்பட்டிருக்கலாம், சரி. ஆனா இன்னைக்கு வீகனிசம்ங்கிறது அது இறைச்சி மட்டும் இல்லாம பால், முட்டை, தேன், அப்புறம் விலங்கு பொருட்கள் பயன்படுத்தப்பட்ட ஆடைகள்னு இன்னும் கொஞ்சம் விரிவான தளத்துல இயங்குது இல்லையா?
ஆமா, அது இன்னும் ப்ராடரா இருக்கு.
ஆமா, இந்த ஆதாரம் என்ன சொல்ல வருதுன்னா, திருவள்ளுவர் சொன்ன அந்த அடிப்படை அறக்கருத்தோட நவீன கால நீட்சி, இல்லைன்னா அதோட ஒரு முழுமையான வெளிப்பாடு தான் வீகனிசம்னு அது ஒரு பார்வையை முன்வைக்குது. இது ஒரு நேரடியான 1-to-1 பொருத்தம்னு சொல்றதை விட ஒரு தத்துவ ரீதியான ஒரு இணைப்புன்னும் காலத்துக்கேற்ற ஒரு பொருத்தப்பாடாகவும் இந்த மூலம் காட்டுதுன்னு எடுத்துக்கலாம்.
புரியுது புரியுது. அப்போ சுருக்கமா சொன்னா இந்த ஆதாரம் திருவள்ளுவரோட புலால் மறுத்தல்ங்கிற கருத்தை ஒரு அற அடிப்படையா எடுத்துக்குது.
எடுத்துக்கிட்டு அதோட தர்க்க ரீதியான நவீன கால பொருத்தமா வீகனிசத்தை பாக்குது. இது அந்த கருத்தோட சாராம்சத்தை இன்னைக்கு எப்படி நடைமுறைப்படுத்தலாங்கிற ஒரு வழிகாட்டுதலா இந்த மூலம் சொல்லுது. அப்படிதானே?
ஆமா, அப்படிதான் சொல்லுது. இது வந்து ஒரு குறிப்பிட்ட பார்வை இந்த மூலத்துல கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது பாருங்க, ஒரு பழமையான அறநெறி கருத்து கால மாற்றத்துல எப்படி புதிய வடிவங்கள்ல புதிய சொற்கள்ல கூட வெளிப்பட முடியுங்கிறதுக்கு இது ஒரு உதாரணமா பார்க்கப்படுது.
அப்போ இது உங்களுக்கு என்ன சொல்லுது? எனக்கும் இது கேட்கும்போது ஒரு மாதிரி ஆச்சரியமா தான் இருக்கு. ஒரு 2000 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லப்பட்ட ஒரு விஷயம் இன்னைக்கு இருக்கிற ஒரு வாழ்க்கை முறையோட எப்படி இணையுதுன்னு பார்க்கும்போது ஆச்சரியமா இருக்குல்ல? இந்த மூலம் சொல்ற இந்த இணைப்பு சரி தப்புங்கிற அந்த விவாதத்துக்குள்ள நம்ம போகாம, ஆனா பழங்கால சிந்தனைகள் இன்னைக்கும் எப்படி உயிர்ப்போட இருக்கு, அதுவும் நாம எதிர்பார்க்காத வழிகள்ல எப்படி அது வெளிப்படுதுன்னு யோசிக்க வைக்குது இல்லையா?
நிச்சயமா, நிச்சயமா. இன்னைக்கு நாம பார்த்த இந்த ஆதாரம் திருக்குறளோட புலால் மறுத்தல் அதிகாரத்தையும் நவீன வீகன் வாழ்க்கை முறையும் இணைக்கிற ஒரு குறிப்பிட்ட பார்வையை முன்வைக்குது. இது உங்களை யோசிக்க வைக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் நினைக்கிறேன். பண்டைய அறநெறி கருத்துக்கள் நவீன உலகத்துல எப்படி புதிய அர்த்தங்களையும் பொருத்தப்பாடுகளையும் அடையுது. இப்ப இந்த ஆதாரம் திருக்குறள் வீகனிசம்னு ஒரு இணைப்பை காட்டின மாதிரி, உங்களுக்கு தெரிஞ்ச வேற எந்த பழங்கால சிந்தனைகள், நம்பிக்கைகள் இல்ல தத்துவங்கள் இன்னைக்கு உலகத்துல புதிய வடிவங்கள்ல ஒருவேளை வித்தியாசமான பேர்கள்ல கூட வெளிப்பட்டுக்கிட்டு இருக்குன்னு நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். எது எதுக்கெல்லாம் இப்படி ஒரு தொடர்ச்சி இருக்கு, எதெல்லாம் காலப்போக்குல மாறி போயிருக்கு, இதை பத்தி நீங்க யோசிக்கிறது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும்.